நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் மட்டும் சின்ன அசுத்தமான விஷயங்களை செஞ்சாலும் அது நம்ம வாழ்க்கையில் சுவாரஸ்யமான விஷயமா நினச்சி சந்தோஷமாக அதையும் நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் பேசுகிற மாதிரி அந்த ஒரு நாள் இருக்கும். ஆனால் அந்த ஒரு நாளில் பட்டாசோட மணம், அதுக்கப்புறம் புது ட்ரெஸ், அம்மாவோட கை ருசி, நண்பர்களோட சிரிப்பு, இதையெல்லாம் நினச்சாலே மனசு லேசாகிடும் அந்த நாளை பற்றி. அந்த நாள் என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன அப்படின்னா தீபாவளி. தீப ஒளி அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறதுக்கும் நிறைய பேர் வருவாங்க, தீபாவளி இல்லைடா தீப ஒளிடா அப்படின்னு. அது ஒரு காலம் இருந்தாலும் அந்த நாள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நாள் நகரத்தில் எப்படி இருக்கும், கிராமத்தில் எப்படி இருக்கும், பள்ளி பருவம் நாம் கடந்து வந்த அந்த நாட்கள் என்ன சொல்லும், அதெல்லாமே தான் இன்றைக்கி நம்ம டைரியில் பார்க்க போகிறோம். டைரியுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் அமுல். சொல்லப்போனால் தொண்ணூறுகளோட தீபாவளி இன்னைக்கு மாதிரி இல்லைங்க. அப்போ எல்லாமே ஒரு எளிமையாக இருக்கும், ஆனால் மனசுக்கு நிறைவு தர்ற மாதிரியும் இருக்கும். கிராமத்துலேயும் நகரத்துலேயும் கொண்டாட்டம் வேறு வேறு மாதிரி இருந்தாலும் தீபாவளியோட உணர்ச்சி எல்லோருக்குமே ஒன்று தான். தீபாவளி அன்னைக்கு கிராமங்களில் எப்படியெல்லாம் போகும், என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். கிராமத்தில் தீபாவளி அப்படின்னா ஒரு கூட்டு கொண்டாட்டம் மாதிரி சூப்பராக இருக்கும். காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து புது துணி போட்டு கோயிலுக்கு போயிட்டு, அதுவும் குடும்பத்தோடு தான். வீட்டு முற்றத்தில் பெரிய கோலம் எப்போவுமே சூப்பராக தெறிக்க விடுற மாதிரி பார்த்து பார்த்து அஞ்சு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு வரைஞ்ச கோலம் ஒன்று இருக்கும். ஆனால் அந்த கோலம் ரொம்ப பெருசாக தான் இருக்கும். கோ கோல போட்டிலாம் அன்னைக்கெலாம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அன்னைக்கு எல்லாரோட வீட்டு வாசல்லையும் கோலம் ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெருசாக இருக்கும். அவங்கவங்க ஒவ்வொரு டிசைனில் கோலம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அப்புறம் வீட்டில் மாவிலை தோரணம் இருக்கும். அதுக்கப்புறம் பச்சை மணக்கிற அந்த மாங்காய் இலை, இதெல்லாம் தீபாவளியோட அடையாளம். பட்டாசு வெடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். சொல்லப்போனால் நானா புவர். என்னோடய குடும்பத்தில் பட்டாசு அப்படின்றது அப்பா ஒரு நூறு ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி தந்தார்னாவே அது ரொம்ப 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 பெரிய விஷயம். அதையும் நாங்கள் அண்ணன் தம்பி வேறு நாலு பேர் இருக்கோமா, அந்த நாலு பேரும் பிரித்து எடுத்துக்குவோம். ஆனால் என் நான் சின்னதாக கல் பட்டாசு, சுருள் பட்டாசுன்னு சொல்லிட்டு சின்னதாக துப்பாக்கியில் சுடுறதோட முடிஞ்சு போயிடும். அந்த துப்பாக்கி அப்போவே பத்து ரூபா இருக்கும். அந்த துப்பாக்கியை வாங்கி வெடிக்கிறது சுட்டுக்கிட்டு நானும் என் தம்பியும் மாற்றி மாற்றி ஆ ஊன்னு சொல்லிட்டு பயங்கரமாக விளையாண்டுக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் நினச்சா இன்னமும் நீங்கள் உங்கள் காலத்தில் அந்த கல் பட்டாசு, சுருள் பட்டாசு இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மத்தாப்பு, சிவலிங்கம், லட்சுமி வெடி இதெல்லாம் கையில் பிடிச்சி ஆட்டி சிரித்து விளையாடுவோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டு அண்ணமாரு அக்காமாரு எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய பட்டாசு வெடிக்கிறது த்ரில் நல்லாயிருக்கும்.
சாப்பாடு இன்னொரு ஹைலைட்டான விஷயங்க, அதை அடிச்சிக்கவே முடியாது. இட்லி சாம்பார்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னியோடு ஆரம்பித்து மதியம் பருப்பு கூட்டு, அப்பளம், பாயாசம், வடைன்னு சொல்லிட்டு சில வீடுகளில் இருந்தாலும், ஆனால் பல வீடுகளில் நான்வெஜ் வாசம் மணக்கும். ஆடு, மாடு, கோழி, பன்றின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்சத வாங்கி வச்சு சூப்பராக சமைச்சு சாப்பிடுவாங்க. தெருவே மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஆனால் அந்த நாள் மட்டும் ஊரே மணக்கும். ஒவ்வொரு டிஷ்ஷில் கலக்குவாங்க. வயிறு நிறைய சாப்பாடு, மனசு நிறைய அந்த ஒரு நாள் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காலத்தில் நாம் தொலைச்சிட்ட ஒரு விஷயம், அக்கம் பக்கத்தில் பலகாரத்தை பகிர்ந்து சாப்பிட்றது. அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு நம்ம நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா பக்கத்து வீட்டில் நம்மளோட பலகாரத்தை கொடுப்போம். நம்ம வீட்டில் சாப்பாடு என்னவோ குழம்பு என்னவோ அதையும் கொடுப்போம். நம்ம வீட்டில் செய்கிற இனிப்பு பலகாரம் அதையும் பக்கத்து வீடுகளுக்கு கொடுத்து சந்தோஷப்படுவோம். பக்கத்து வீடுகளும் நமக்கும் கொடுப்பாங்க. அது நம்ம வாழ்க்கையில இருந்த ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். நம்ம மற்றவங்கள்ட்ட கொடுக்கறது, மற்றவங்க நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம கொடுக்கறது. ஸோ இதுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யதார்த்தம்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அது இதில் சேரும். வாழ்க்கையில் அதுவும் இப்போதைக்கு எதிர் வீடு அப்படின்னு சொல்லிட்டா கொலாடியில் ஆரம்பித்து அங்கே பயங்கரமாக உன் புருஷன் அப்படின்னு அங்கே ஈத்துக்கிட்டு போய் விட்டு குடும்பத்தோட மானம் தெருவில் பறக்க விட்டு கொடி கட்டி பறக்கிற மாதிரி ஒரு சண்டையை ஆரம்பித்து, ஸோ இப்படி நடக்கிறது தான் இப்போ இந்த காலத்தில் கிராமத்தில் இருந்தாலும், டேய் நீ மட்டும் சாப்பிட்றா வேற யார்ட்டையும் கொடுத்துறாத அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இந்தாண்ட பக்கம் அதுக்கு எது கொடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு, இப்போ நமக்கே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இருந்தாலும் வச்சிருந்து சாப்பிட்ற உலகம்தான் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் பக்கத்து வீடுகளில் கொடுத்து பக்கத்து வீடு நமக்கு கொடுக்குற அந்த சுவை இன்னமும் நிஜமாகவே என்னோடய நாக்கில் இருக்குது. அப்படிப்பட்ட உறவு தான் நானும் இன்னமும் எதிர்பார்க்குறேன். மற்றவங்கள்ட்ட நாம் ஒரு விஷயத்தை கொடுக்கறது, மற்றவங்க நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம கொடுக்கறது. நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னாலும் மற்ற வீடுகள்கிட்ட நம்ம பக்கத்தில் பேசும்போது இன்றைக்கி நான் சமைக்கலடி அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அவங்க இந்தா இது இருக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுக்கறதும், இந்தா வச்சிக்கி அப்படின்னு சொல்லி கொடுக்கறதும், நம்ம மற்றவங்கள்ட்ட அவங்க இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம கொடுக்கறதும், இதெல்லாம் அப்போ இருந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு நாகரிகத்தோட ஒரு வெளிப்பாடு. ரொம்ப யதார்த்தமான ஒரு வெள்ளந்தியான ஒரு மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஆனால் நகரங்களில் தீபாவளி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் மாடர்ன் டச் லைட்டாக இருக்கும். அடுக்குமாடி குடியிருப்பு இல்லாத காலம். ஆனால் கொஞ்சம் வீடு எல்லாமே கார வீடாக தான் இருக்கும். தெரு முழுக்க வீடு வீடாக விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் கிராமங்களில் வீடு முழுக்க விளக்கு இருக்குமோ இல்லை, ஆனால் தெருவில் பசங்களோட கூச்சல் சத்தம் எப்பவுமே இருக்கும். பாவாடை தாவணியோட அந்த அழகு தான் அந்த பசங்களோட வெளிச்சமே. அது இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பட்டாசு வெடிக்கிறது ஒரு காம்படிஷனே நடக்கும், யார் யார் அதிகமாக வெடி வெடிக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் யார் புது டைப்பாக ராக்கெட் வாங்கியிருக்காங்கன்னு ஒரு போட்டி இருக்கும். கடைகளில் புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் ஷாப்பிங் பண்ணுறது. அடுத்து டைலர் கடையில் ஸ்டைலாக ட்ரெஸ்ஸு தைக்கிறது, சுடிதார் தைக்கிறது, இதெல்லாம் வாங்குவாங்க. கிராமத்துக்குள்ளே எல்லோரும் தாவணி போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பொண்ணு சுடிதார் போட்டு சுடிதார் போட்டு வந்த பொண்ணை கிராமங்களில் சைட் அடிப்பாங்க. அதே மாதிரி நகரங்களில் அத்தனை பேர் சுடிதார் போட்டுட்டு இருந்தாலும் ஒரு பொண்ணு தாவணியோடு போனாலும் அந்த தாவணி போட்ட பொண்ணை நகரங்களில் இருக்கிற பசங்க சைட் அடிப்பாங்க. இது ரெண்டுத்துக்குமே இருக்கிற என்ன மாறுபாடு, என்ன வேறுபாடுன்றது நிஜமாவே புரியாதுங்க. அந்த பொண்ணு வச்சக்கண்ணு வாங்காமல் பார்ப்பாங்க ரெண்டு பேருமே. நம்மக்கிட்ட ஒன்று இருக்கும், அதை நம்ம பார்த்து பழகுனதா என்னவோ தெரில. ஆனால் புதுசாக திடீர்னு ஒன்று வரும்போது அதையே பார்த்துக்கிட்டு இருப்போம். இது ஏன் அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சில விஷயங்கள் மண்டைக்குள்ளே ஓடுறதால நான் இந்த டைரியோட பக்கத்தில் உங்கள்கிட்ட நான் பகிர்றேன். நகரத்து தீபாவளியில் ஸ்பெஷலாக டிவி ப்ரோக்ராம்ஸ் பார்ப்பாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா டிவி முன்னாடி ரஜினி, கமல்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து போகிறது இன்னும் சுவாரஸ்யமான விஷயம். அப்போல்லாம் கிராமங்களில் ஏதாவது ஒரு வீட்டில் டிவி இருக்கும். கிட்டத்தட்ட மொத்த பசங்களும் அங்கே தான் இருப்போம். அப்படி இல்லைன்னா பஞ்சாயத்துக்குன்னு ஒரு டிவி இருக்கும். அந்த பஞ்சாயத்துக்கான டிவியில் தான் அங்கே உட்காந்து ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது இன்னும் அழகான விஷயம். நான் கிட்டத்தட்ட ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும்போது ஊரில் ஒரு பஞ்சாயத்து டிவி இருந்துச்சு. அந்த பஞ்சாயத்து டிவி முன்னாடி எல்லாருமே உட்காந்து பார்த்துருக்கோம். இதை பற்றி நான் இன்னொரு விஷயமா சொல்கிறேன், கிராமங்களோட சுவாரஸ்யமான விஷயங்கள்ன்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் நண்பர்களோட நட்பும் காதலும் எந்த உறவில் இருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். கிராமத்தில் தொண்ணூறுகளோட தீபாவளி நண்பர்களோட இருக்கிறது ஒரு தனி உலகம்தான். ஆனால் பள்ளி விடுமுறைகளில் நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தெருமுனையில் பட்டாசு வெடிப்போம். ஒருத்தன் மத்தாப்பு பற்ற வைப்பான், இன்னொருத்தன் ஓடி ஒளிஞ்சு பயமுறுத்துவான். டேய் ராக்கெட்டு உன் பக்கம் போகுதுன்னு கத்தி சிரிப்போம். நட்பு அப்போ எல்லாம் உயிரோடு இருக்கும். தீபாவளிக்கு முந்தின நாள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து, நீ எவ்வளோ வெடி வாங்கியிருக்க, நான் இவ்வளோ வாங்கியிருக்கேன், எனக்கு நூறு ரூபா பாக்கெட் மணி கிடச்சிதுன்னு பந்தயம் வச்சு பேசுவோம். ஒரு உண்மை சொல்லட்டுங்களாங்க, ஒரு நண்பன் வீட்டு முறுக்கு, இன்னொருத்தன் வீட்டு அதிரசம், இது எல்லாமே பா வேற மாதிரி இருக்குங்க. இப்படி பகிர்ந்து சாப்பிடும்போது இருக்கிற அந்த ஒரு ஃபீல் நிஜமாவே ரொம்ப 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 சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லாருமே எல்லாத்தையும் சாப்பிடுவோம். ஆனால் எங்கள் வீட்டில் அது இல்லை. எங்கள் வீட்டில் ஒன்றே ஒன்று தான். ஆனால் எல்லாமே கிடைக்குது அப்படின்றது நட்பில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. இது எந்த காலம் எடுத்துக்கிட்டாலும் சரி தாங்க.
அதுக்கப்புறம் சொல்லப்போனால் காதல் உறவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹை இது ஒரு நல்ல கதையாக இருக்குமே அப்படின்னு பார்த்தா, தொண்ணூறுகளோட கிராமத்தில் காதல் எல்லாமே ஒரு பயம் கலந்த பட்டாம்பூச்சி உணர்வுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா தீபாவளி நேரத்தில் புது ட்ரெஸ் போட்டு கோவில் திருவிழாவுக்கு போனால் அவன் பார்த்தானா இல்லையான்னு ஒரு பதட்டம் இருக்கும். கண்ணில் பேசுறது, ஒரு ஸ்மைல் கொடுக்கறது, இதெல்லாமே ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பொண்ணு தீபாவளிக்கு புது பொட்டு வச்சுருந்தா அட இன்னைக்கு ஸ்பெஷலாக இருக்கான்னு பசங்க மனசுக்குள்ள நினைப்பாங்க. ஆனால் யாரும் வாயை திறந்து சொல்ல மாட்டாங்கங்க. எல்லாமே ஒரு இனிமையான ரகசியம் தானே. ஒரு தீபாவளி நாள் காலையில் ஆரம்பிக்கும் போது முதல் வேலையே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அதுக்கப்புறம் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சீயக்காய் போட்டு குளிக்க வைப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் ஹீட்டெல்லாம் வெளியே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு எரியுதுரா அப்படின்னு நம்ம கத்துனாலும் வேலைக்கே ஆகாது. புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கண்ணு முன்னாடி வந்து நின்று எப்படி இருக்கேன்னு அப்பா அம்மா முன்னாடி நம்ம கேட்கணும். ஒரு பத்து தடவை செக் பண்ணுவாங்க அந்த ட்ரெஸ் எப்படி இருந்தாலும். ஆனால் கடைசியில் கடைசி வரையும் அவங்க சொல்கிறது நல்லா இருக்குது அப்படின்றது மட்டும்தான். ஆனால் அந்த நாளில் நம்மளோட மனசை அவங்க காயப்படுத்தவே மாட்டாங்க, சின்ன தொந்தரவு கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் அது பண்ணாத, இது பண்ணாத, இப்படி பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிக்கும் போது நமக்கு சில கண்டிப்புகள் இருக்கும். காலையில் பட்டாசு வெடிக்க ஆரம்பித்து மதியம் வரைக்கும் தெரு முழுக்க புகை மணம் மட்டும்தான் வீசும். அப்புறம் அம்மாவோட ஸ்பெஷல் சாப்பாடு, இது ரெண்டுத்துக்கும் மத்தியில் ஒரு சின்ன குட்டி தூக்கம். ஒரு வேளை அந்த சாப்பாடு மதிமயங்கிற அளவுக்கு ஒரு சாப்பாடு, கீழே புரட்டு விளையாடுற அளவுக்கு ஒரு நட்பு, இதெல்லாமே அந்த நாள் ரொம்ப சுவாரஸ்யமாக கடத்தி கொண்டு போகும். மதியமாக கொஞ்ச நேரம் தூங்கிட்டு மாலையில் கோயிலுக்கு போயிட்டு அக்கம் பக்கத்து வீட்டு பலகாரம்லாம் கொடுத்து வாங்கி அப்படியே மாலை முழுக்க நண்பர்களோட பேச்சு, சிரிப்பு, இரவு. ஆனால் வான வேடிக்கையை பார்க்க ஆரம்பிப்போம். ஒரு வீட்டு ராக்கெட், இன்னொரு வீட்டு ஊசி வெடி எல்லாம் ஒரு மேஜிக். அது ஒரு மேஜிக் டே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தீபாவளி மறுநாள் பள்ளி ஆரம்பித்தா அது ஒரு தனி சுவாரஸ்யம். எல்லோரும் புது ட்ரெஸ், புது பென்சில் பாக்ஸு, புது நோட்டு எல்லாம் காட்டுவாங்க. நீ எவ்வளோ வெடி வெடிச்ச, எனக்கு இவ்வளோ வெடி கிடச்சிதுன்னு ஒரு காம்படிஷன் நடக்கும். ஒரு நண்பன் தீபாவளிக்கு வாங்கின ட்ரெஸ்ஸை காட்டுவான். நான் நூறு வெடி வெடிச்சேன்னு பந்தா பண்ணுவான். பொண்ணுங்க பக்கத்தில் புது பொட்டு, புது கிளிப்ஸ், ரிப்பன் எல்லாமே ட்ரெண்டிங்காக இருக்கும். டீச்சர் கூட தீபாவளி எப்படி கொண்டாடினீங்கன்னு கேட்பாங்க. ஒரு பையன், மிஸ் நான் ராக்கெட் வெடித்தேன், ஆனால் பக்கத்து வீட்டு மாமா மேலே விழுந்துச்சின்னு சொல்லி எல்லாரையும் சிரிக்க வைப்பான். பள்ளியில் தீபாவளி மறுநாள் ஒரு ஃபெஸ்டிவல் மோடில் இருக்கும். எல்லோரும் ஒரு உற்சாகத்தோட அடுத்த தீபாவளிக்கு இன்னும் ஒரு பெரிய வெடியை வாங்கணும்னு பிளான் பண்ணுவோம். இந்த டைரியோட பக்கத்தை மூடுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லி ஆகணும். தொண்ணூறுகளோட தீபாவளி ஒரு எளிமையான ஆனால் மனசை நிறைக்கிற ஒரு நினைவு. இன்றைக்கி நாம் பெரிய பெரிய shopping, online order, L E D light இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த காலத்து கோலமோ மத்தாப்போ அம்மாவோட கைருசியோ இதெல்லாமே ஒரு தனி மேஜிக் தான். நீங்கள் எப்படி உங்களோட தீபாவளியை கொண்டாடினீங்க? உங்கள் தொண்ணூறுகளோட தீபாவளியோட நினைவு என்ன? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் டைரியோட பக்கத்தையும் படிக்க ஆசையாக இருக்குது. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமுல்.